Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from Zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku machine, stone chekku machine and iron machine and also all types of food processing machine, flour mill machineries and agriculture machineries and bakery machineries. நம்ம வந்து ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கோம். எந்த வீடியோ அப்படின்னா வேப்ப எண்ணெய் உற்பத்தி பண்ணுறது, வேப்ப எண்ணெய் ப்ரொடியூஸ் பண்ணுறது. Already we have uploaded video. நேற்று ஒரு இது போட்டிருந்தேன். என்ன அப்படின்னு சொன்னால், வேப்பம் புண்ணாக்கில் எப்படி கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, how to mingle some other products in neem oil cake அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் நீங்கள் வந்து விளக்கமாக பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து நம்ம எண்ணெயை உற்பத்தி பண்ணுவோம் இதன் மூலம். அடுத்தது வந்து எதை கலக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கடலை துளியை கலக்க போகிறோம். கிரவுண்ட்நட் ஷெல்லை ஆட் பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம், மிங்கிள் பண்ண போகிறோம். சரிங்களா? நம்ம முதல்ல வந்து நம்ம எண்ணெய் ஆட்டிக்கலாம். We produce oil from the neem seed first. Okay, வாங்க கொட்டு. இப்போ வந்து இந்த வீடியோ ஏன் பதிவிடணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ வந்து தேவை அப்படின்னு என்னன்னா, இந்த புண்ணாக்கு வந்து அதாவது வேப்ப எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக நம்ம வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம் மரச்செக்கில், கல் மரச்செக்கில். அதில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் தெரியும், இப்போ தான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம இரும்பு செக்கில் தான் ஆட்டியிருக்கிறோம், மரச்செக்கில் ஆட்டினதில்லை. அதுக்கப்புறம் வெளியில் வாங்கி நம்ம வந்து எண்ணெய் விற்பனை பண்ணுறோம். சரிங்களா? இப்போ நம்மளே மரச்செக்கில், கல் மரச்செக்கில் தயாரிக்கும் போது தான் அவ்வளவு கஷ்டத்தை நம்ம உணர்றோம். Already we selling neem oil by producing in iron machine and also we have bought somewhere. But last 1 week we producing oil, neem oil from stone wooden machine, stone wooden oil extraction machine by cold press method. So now we facing lots of issues by output and everything. So that is the reason, because of lots of people selling very lowest rate in That neem cake they selling very lowest rate, but that is not a quality cake. நிறைய இடத்துல வந்து குறைந்த விலைக்கு புண்ணாக்கு விற்கிறாங்க, எண்ணெயை விற்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரிஜினலானா கிடையாது. அப்போ அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ரிவர்ஸில் போகிறேன். இது நல்ல எண்ணெய் நல்ல எண்ணெய்ன்னு சொல்லிட்டு இது பண்ணுறதை விட எப்படி கலப்படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். சரிங்களா? நீங்கள் இப்போ புரிஞ்சிக்க போகிறது என்னென்னா, எப்படி கலப்படம் பண்ணி வேப்பெண்ணெய் விற்கிறாங்க, எப்படி கலப்படம் பண்ணி வேப்ப புண்ணாக்கு விற்கிறாங்கன்ட்டு. வேப்ப எண்ணெய்க்கு கலப்படம் பண்ணுறது எனக்கு தெரியல, ஆனால் வேப்பம் புண்ணாக்கு எப்படி கலப்படம் ஆகுதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ தான் நம்ம ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி கலப்படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எதில்? ஒரு சரியான புண்ணாக்கில் எப்படி இன்னொரு பொருளை கலக்கிறாங்க அப்படின்ட்டு முதல்ல கம்மி பண்ணிக்குவோம். புண்ணாக்கை வந்து கம்மி பண்ணிக்குவோம். சரிங்களா? எண்ணெய் வந்தது போக மீதி புண்ணாக்கில் கம்மி பண்ணிக்குவோம். விட்டுரு விட்டுரு. புண்ணாக்கு இருக்குங்களா? இங்கே என்ன இருக்குது? கடலை தொளி இருக்குது. நம்ம இதை கொட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த புண்ணாக்கு எப்படி கலப்படமாகி ஒரிஜினல் புண்ணாக்கு மாதிரியே மாறுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஒரிஜினல் புண்ணாக்கு மாதிரியே ஆகும் பாருங்க. இதை நல்லா காட்டு. அங்கே வைக்க, கை வைக்க. நம்ம வந்து கடலை தொளிய கொட்டணும் இதுக்குள்ளே. இப்போ பாருங்க, இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் வந்து எப்படி மாறி இருக்கு பாருங்க. 2 மினிட்ஸில் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குங்கிறத பாருங்க. பார்த்துக்குங்க. இது பார்த்துக்குங்க, இது ஒரிஜினல் புண்ணாக்கு, இது கலப்படம் பண்ண புண்ணாக்கு. நிச்சயமாக உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது.
You never possible to find out which is the mixed cake and which is the original cake. உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படித்தான் மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் எப்படி எப்படிலாம் கலப்படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நான் பதிவிடுறேன். சரிங்களா? நீங்கள் பார்த்து இது பண்ணுங்க. சரிங்களா மக்களே? நம்மளோட பாரம்பரிய எண்ணெயை உற்பத்தி பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உங்கள் பக்கத்தில் உள்ள கடைகளில் அவங்க வந்து உங்களுக்காக தான் எண்ணெய் தயாரிக்கிறாங்க. 100% உண்மையாக தயாரிப்பாங்க. கலப்படம் பண்ணுறவங்கள விட்டுருங்க, உண்மையாக தயாரிக்கிறவங்கள நீங்கள் ஆதரிங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் விவசாயிகள், ஏழை எளிய இளைஞர்கள் அல்லது பணக்காரங்க இந்த எண்ணெயை உற்பத்தி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கி பயனடைங்க. சரிங்களா? இதான் என்னோடய வேண்டுகோள். கலப்படத்தை பற்றி நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கிங்க, முறையாக தெரிஞ்சுக்கிங்க. Kindly buy oil from your home near. Okay, thanks for வாட்சிங். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழிலல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழிலல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழிலல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி.